ஒரு அம்மா மட்டும், நீங்களும் மகளிர் தானே, பிரேமலதாவும் மகளிர் தானே. அந்த அம்மா சொல்லுது, முதலமைச்சருக்கு கை ஆடுதான். அது ஆடுதா ஆடலையான்னு பார்க்க வேண்டியது அவங்க பொண்டாட்டி தானே. இல்லைம்மா, நான் தெரியாத கேட்குறேன், நான் அசிங்கமாக பேசல. அது ஆடினாலும் ஆடலைனாலும் அவஸ்தைப்பட போகிறது அவங்க சம்சாரம். எது ஆடுது ஆடலன்னு பார்க்கறதுக்கு ஒரு கட்சி தலைவி தேவையா? இப்படி ஒரு தலைவி தேவையா? முன்னெல்லாம் வேட்டி கட்டுவாரு, இப்ப பேண்ட்டு போட்டுக்கிறாரு. அது ஒருத்தன் பேண்ட்டு போட்டால் அவருக்கு என்னடா பேண்ட்டு போட்டால் பொருந்தது, ஏன் எடப்பாடி பழனிசாமி கூட்டு ஒரு பேண்ட்டு போட? நாயெல்லாம் தெருத்தம் லவடி கப்பால். நாய் தெருத்துமா தெருத்தாதா? அதை விட இன்னொரு கூத்து அமித்ஷாவுக்கு போட்டு பாரு பேண்ட்டை, கற்பனை பண்ணி பாரு, உலகத்துல சைஸே இருக்காது. நம்ம அந்த அது என்னது, அது குபேர பொம்மையா? குபேர பொம்மையை அவனை பார்த்து தான் செஞ்சிருப்பாங்க. அப்படி ஆள். இப்போ எங்க எல்லாரும் சொன்னாங்க, அந்த சீமானை பற்றி பேசுறது என் வாயே நாத்தடிச்சு போச்சு. நீங்கள்லாம் எங்கன்னா பார்த்தா செருப்பு கிருப்பு இருந்தால் அடிங்க. அவன் என்ன சொல்கிறான், இஷ்டப்பட்டு வந்தால் கர்ப்பமாக்கிடுவானா, 7 வாட்டி கலைப்பானான். நான் என்ன தூக்கின்னு போயா கற்பழிச்சேன்னு கேட்டானா இல்லையா டிவியில்? ஓ, தூக்கின்னு போகிற வேற கற்பழிப்பியா நீ? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அவனை தூக்கி உள்ளே வச்சு நசுக்கி சூப்பு எடுத்தேன்னு வச்சுக்க, ஒன்றுமே இல்லைங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நான் பல வாட்டி சொல்லி பார்த்துட்டேன், 4 வருஷம் ஆயிடுச்சு. நம்ம என்ன சுதந்திரங்கிட்ட சொன்னேன், சின்னவர்கிட்ட தெளிவாக சொன்னேன், மொத்தத்தில் ஒரே ஒரு நாள் என்னை சிஎம் ஆக்கிடணும். ஒரு நாள். என்ன சிரிக்கிறீங்க? ஆகக்கூடாதான் நான் படம் எடுத்தால் பார்க்குறீங்க. அதுக்கும் அம்பேத்கர் தாத்தா என்ன ஒருத்தன் கேட்டாமா ஜெயிலில் வச்சுட்டு, நீ எப்படி வெளியே போயிடுவ பார்க்குறேன்னா. நான் சொன்னேன், டேய் உன்னை பிடிச்சி உள்ளே வைக்கிறதுக்கு எழுதின அம்பேத்கர் தாத்தா என்னை வெளியே விடுறதுக்கு எழுதியிருக்காரு. வேணும்னா ஒரு 15 நாள் எக்ஸ்ட்ரா உள்ளே வச்சுக்கலாம், அதுக்கு மேலே என்னை வைக்க முடியாதுடா. கொடுத்தாங்கன்னு வச்சுக்க அந்த ஒரு நாள் சீமான், அந்த அவன் யாரவன் அந்த போலீஸ் கேடி அண்ணாமலை, இப்படி இந்த உதவாத சாமான் பாத்திரம் வேஸ்ட்டு பாத்திரம்லாம் இருக்குது பாரு, இதெல்லாம் தூக்கி உள்ளே போட்டு நசுக்கி கொட்டையை நசுக்கி சூப் வச்சு குடிச்சிட்டு அடுத்த நாள் இவர்கிட்ட பதவியை கொடுத்துட்டு வந்துடுவேன். என்னடா பேசுகிறானுங்க? எங்களுக்கு மட்டும்தாங்க இந்த கேடு, எங்களுக்கு மட்டும்தான் இந்த கேடு. நான் பேசுனா எனக்கு 2.5 மாதம் ஜெயிலாம். எங்க ஆட்சி ஒருத்தன் பேசுவானா 4 நாள்ல வெளியே வருவானா? என்னடா நியாயம் இது? நியாயமா இது? ஏன் எல்லாருக்குமான முதலமைச்சராக நடக்க வேண்டும் என்று எங்கள் தளபதி நினைக்கிறார். எல்லாருக்குமான முதலமைச்சர் நம்ம பையன், அவன் மீது குற்றச்சாட்டு. ஆகவே அவனை பாதுகாப்பாக உள்ளே வைக்க வேண்டும் என்று நினைத்தார். என்னை வைத்தார். நான் வெளியே வந்தேன். ஆற தழுவினார். எங்கள் சின்னவர் என்னை அணிதிரட்டி அனுப்பி வைத்தார். இதோ முழங்கிக் கொண்டிருக்கிறேன். இந்த கட்சியில இருப்பதே பெருமை. இந்த கட்சி ஒண்ணு மட்டும்தான் மக்களை காப்பாற்றும்.
அது மாதிரி அதுக்காக நாதாரி மாதிரி நாடோடி மாதிரி இருக்கிற இடத்தெல்லாம் போய் நக்கனா எனக்கு அந்த பேர் இருக்குமா? No chance. நான் கேட்குறது இந்த பக்கமே பார்க்கல, நான் உங்களை மட்டும்தான் பார்த்து பேசுகிறேன். ஏன் தெரியுமா? நீங்கள் தான் மீன் கடைக்கு போவீங்க, நீங்கள் தான் துணி கடைக்கு போவீங்க. எங்கால் என்ன பண்ணுவோம் தெரியுமா? வண்டியில் ஏற்றி போய் 2 பசங்க 3 பசங்க ஏற்றி போய் விட்டு வெளியே டீ கடையில் யோசனை பண்ணிருப்போம், எவ்வளோக்கு துணி எடுக்க போகிறாங்களோ, எவ்வளோ பில்லு வருமோ. அதனால் எங்கள் ஆளுங்களுக்கு யாருக்கிட்டையும் பேசுகிற ஐடியாவே வராது. நீங்கள் மட்டும்தான் எங்கே போனாலும் பேசுகிற ஆள். எங்கே போனாலும் இதை பேசுங்க. எதிர்கருத்து சொல்கிறவனை நல்ல செருப்பு இருந்தால் எடுத்து அடிங்க, பிஞ்சு போச்சுன்னா நான் வாங்கி தரேன். ஏன்னா இவ்வளோ செஞ்சுட்டு கேவலமாக பேசுனா அதை கேட்டுட்டு இருக்க முடியுமா? இப்போது சொல்கிறாங்க ஹிந்தி படிக்கணுமா. எங்கள் அக்கா தமிழிசை, அது அக்காவா தங்கச்சியான்னு எனக்கே தெரில. அது ஒரு 3.5 ஃபீட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி மேடை போட்டுச்சுன்னு வச்சுக்க, கீழே மணக்கட்டை போடணும். அந்த மணக்கட்டையில் சொல்லு, தமிழ் படித்தா தமிழ்நாட்டில் தான் மேலே, இந்தி படித்தா இந்தியா முழுக்க மேலே. அவன் ஏன் இங்கே வந்து மணி ஆட்டுறாப்போ? இந்த பொது அறிவு கூட இருக்காது. உங்க அப்பா எப்படி பெத்தான்? நல்லா தான் அப்பன் தானே. இலக்கிய செல்வர் குமரி ஆனந்தன் பேச்சை 1.5 மணி நேரம் பேசுவான் அந்த ஆள். நான் உட்காந்து கேட்டேன், 1.5 மணி நேரம். தமிழ்னா அப்படியே செத்தே போயிடுவோம். மணியாடுற பாறை இருக்குல்ல, அதில் தமிழை சேர்த்த ஒரு ஆளுன்னா அது குமரி ஆனந்தன் எம்பியா இருக்கும் போது தான். அவன் பெத்த பொண்ணா இது ஹிந்தி படிக்கணும்னு சொல்லுது. சரி, ஹிந்தி படிக்கிறோம், அதனால எங்களுக்கு என்ன வரும்? இப்போ செல்போன் இருக்குதும்மா, எந்த பாஷையில் பேசினாலும் ரெக்கார்ட் பண்ணி எந்த பாஷை ஒன்றுமோ அந்த பாஷையில் கேட்டால் அதுவே மாற்றி கொடுக்குதா இல்லையா? அப்புறம் என்ன மயிருக்கு நான் ஹிந்தி படிக்கணும்? அதுக்கு ஏன்டா ஃபீஸ் கட்டணும்? அதுக்கு ஹிந்தி கிளாஸுக்கு போகணும். நாங்கள் தமிழ் அப்படியே சொல்லி கொடுக்குறோம். சரி, ஹிந்தியை வளர்க்கணுன்ற உங்கள் ஒப்ப வீட்டு பணத்தில் வளர்க்குற, என் வீட்டு பணத்தை வாங்கி வச்சுக்கின்னு நீங்கள் வாங்குற சோப்புக்கும் சீப்புக்கும் சாந்துக்கும் ரப்பர் பொட்டுக்கும் ஸ்டிக்கர் பொட்டுக்கும் நீங்கள் கட்டுறீங்க இல்லம்மா வரி. நான் என்ன பெரிய கோட்டீஸ்வரனா வரி கட்டுறேன்னு கேட்கக்கூடாது. நீ வாங்குற ஒன்று ஒன்றுக்கு நீ கட்டுற வரி. இந்த வரியை வாங்கி இவங்கிட்ட கையில் கொடுத்தா இவன் புகாரி ஹோட்டலு கல்லா கீப்பர் மாதிரி உட்காந்துக்கிட்டு அவன் தான் அந்த வேலைக்காரன் வந்தால் பைசா கொடுக்க மாட்டான். இன்னைக்கு சம்பளத்தை கொடுங்க, நான் ஊருக்கு போகிறேன், புஞ்சாதியை பார்த்துட்டு வரேன்னு கேட்டான்னு வச்சு ஹோட்டலில் வேலை செய்கிறவன் லீவுலாம் கிடையாது, ஊருக்கு போகிறது தான் உன் காசு கிடையாதுன்னு சொல்லுவான்ல. அது மாதிரி இவன் உட்காந்துக்கிட்டு ஹிந்தி படித்தா தான் நான் பணம் கொடுப்பேன்னா அண்ணா சொன்னது ஞாபகம் வருதா இல்லையா? இப்போ அண்ணா சொன்னது ஞாபகம் வருதா இல்லையா? அதுக்கு நாங்கள் போகணுமா? இப்போ பார்லிமெண்ட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி பண்ணோம்னா நம்மளுக்கு 8 சீட்டு குறைஞ்சி போகுது. உங்களுக்கு யார் சொன்னாதுன்னு கேட்குறான் லபடை கப்பல் அண்ணாமலை. லொக்காலா ஓய், ஏண்டா அறிவில்லடா, நீ IPS தானே படிச்சிருக்க, பழைய பார்லிமெண்ட் இருந்ததா இல்லையா? அதை புதுசா கட்டினானா இல்லையா? அந்த புதுசா கட்டினதுல யாரு மயிரை புடுங்க 888 சீட்டு போட்டிருக்கான்? போட்டிருக்கானா இல்லையா? அப்ப 888 பேர் உட்கார்றதுக்கு தானே கட்டியிருக்கான். அப்ப கூட்ட போறான்னு அர்த்தமா இல்லையா? எப்படி கூட்டுவான்? நம்ம வீட்டுல நம்ம எல்லாம் பெரியவங்க சொல்லி கொடுத்து 2 பெத்தா போதும் 2 பெத்தா போதும்னு சொல்லி இப்போ என் பசங்கெல்லாம் ஒன்று ஒன்று பெற்று, என் 2 பொண்ணுக்கும் ஒரு ஒரு பிள்ளை தான். கெஞ்சி பார்த்தேன், காலில் விழுந்து அழுது பார்த்தேன், படிக்க வைக்கணும்பா, நீ பாட்டுக்கு செத்து போயிடுவ, அப்புறம் நாங்கள் கஷ்டப்படாத இருந்தோம். எங்கள் அப்பா அவ்வளோ அறிவை சொல்லி கொடுத்து நம்ம மக்கள் தொகையை குறைச்சி நம்ம வச்சிருப்போமா? உத்தரப்பிரதேசத்தெல்லாம் போனால் இன்னும் பாதி ஊருக்கு கரண்ட்டு கிடையாது. எங்க உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான்லலாம் பாதி ஊருக்கு கரண்ட்டு கிடையாது. டிவி ரொம்ப வீட்டில் கிடையாது. ஃபுல்லாக இதே வேலை தான். எத்தனை பெத்தன்னா 22, எத்தனை பெத்த 18, எத்தனை பெத்த 12. பொழுது போனால் இதே வேலையாகி அவன் பாட்டுக்கு பெற்று போடுவானா? யார் பேச்சையும் கேட்காத, நம்ம அரசாங்கம் சொல்கிறதெல்லாம் கேட்கணும். நான் பெக்கும்போது அப்படி தான் சொன்னாங்க. அப்போ ஒன்று பெற்றால் ஒளிமயம்னா நானும் நிறுத்தியிருப்பேன். அப்போ கலைஞர் தாத்தா சொன்னார், 2 பெற்றா இன்பமயம்னாரு. சரி நம்ம ஜாலியாக இருப்போமேன்னு 2 பெத்தேன். இப்போ ஒன்று பெற்றால் ஒளிமயம்ன்றாரு, ஒன்னோட நிறுத்துறோம். நிறுத்துறோமா இல்லையா? அரசாங்கம் சொல்றதெல்லாம் கேட்கிற நமக்கு துட்டு கொடுக்க மாட்டானா, பார்லிமெண்ட் ஏற்றி கொடுக்க மாட்டானா? கேட்காம புள்ளியார் செய்யறான் பாரு, புள்ளியார் அன்னைக்கு மண்ணில் டை அடிச்சு போடுற மாதிரி போடுறான் பாரு, அவனுக்கெல்லாம் எம்பி தொகுதியை ஏற்றி கொடுப்பானா? இது எந்த ஊர்ல நியாயம் சொல்லுங்க நீங்க? எந்த ஊர்ல நியாயம்? இதுக்கு ஒரு கூட்டம் கிளம்பி கையெழுத்து போடுறானா, ஹிந்தி படின்றானா? இதுக்காடா நாங்கள் 72 வருஷம் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். 75 வயசுல அந்த கட்சிக்கு 75 வயசு. ஒருத்தர் வந்தார் 2018 நிற்கிறோம், அவர் 21 நிற்கிறோம், அடிக்கிறோம், முதலமைச்சர் சீட்டில் உட்காடுறோம். இடையில நான் கேட்டேன், what about 2019ன்னு கேட்டேன். No no, I don't want 2019, only 2021. அவர் வீட்டுக்கு போயிட்டார்.
இப்போ ஒருத்தர் நிற்கிறோம், அடிக்கிறோம், 2026 முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துக்கிறோம். What about 2019 24? No no, I don't want 2024, only 2026. ஏண்டா நீங்கள்லாம் நேராக கிளம்பி வருவீங்க, நிற்பீங்க, ஜெயிப்பீங்க, முதலமைச்சர் சீட்டில் போய் உட்காந்துக்குவீங்க. நாங்கள் குச்சைஸ் வாங்கி சப்பிட்டு போகிறதுக்கு நாங்கள் கட்சி நடத்தினுக்கிறோம். அதுக்கான அந்த கட்சி ஏம்மா உட்காந்துருக்கல்லம்மா, ஒரு காலத்தில் உன் நெஞ்சில் கை வச்சு சொல்லு, இப்படி சேர் போட்டு உங்கள் வீட்டில் உட்கார முடியுமாம்மா? யார் முன்னாடியாவது? நிச்சயமாக சொல்லுமா. என்ன சொல்லுவான்? ஆம்பளை உட்காந்துக்கிறாரு, எரும மாடு எந்திரி ஓத்தா. இப்ப சொன்ன அவன் சங்க அறுத்துற மாட்டேன். இதுக்கு காரணம் திமுகடா, இதுக்கு காரணம் திமுக. எங்க தாத்தா பெரியாரும் அண்ணாவும் டாக்டர் கலைஞரும் போட்ட பிச்சை இதுடா.